வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பெரியாரின் லட்சிய போராளி ஆர் பி எஸ் ஸ்டாலின் நேற்று குடந்தையில் முடிவெய்தினார். மிகச்சிறந்த பெரியாரிஸ்ட். அவர் மட்டுமல்ல, அவரது குடும்பமே பெரியார் வழி வந்த குடும்பம். அவரது தந்தை ஆர் பி சுந்தரம் மிகச்சிறந்த சுயமரியாதைக்காரர். அந்த காலத்திலேயே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். ஆர் பி எஸ் ஸ்டாலின் அவர்களை பற்றி ஏராளமான செய்திகளை கூற முடியும். ஒரு சிலவற்றை மட்டும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த ராவண லீலா பெரியார் திடலில் அன்னை மணியம்மையார் தலைமையில் நடந்தது. ராமன், லட்சுமணன், சீதையின் உருவங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. அந்த போராட்டத்தில் முன்னணி தளபதியாக பங்கேற்றவர் ஆர் பி எஸ் ஸ்டாலின். அதற்காக அவர் மீது வழக்கும் தொடரப்பட்டது. கீழ வெண்மணியில் தலித் மக்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட போது அந்த கொலையின் பிரதான குற்றவாளியான கோபாலகிருஷ்ண நாயுடு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார். நீதிமன்றத்தால் அவர் விடுவிக்கப்பட்டதற்கு பிறகு கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு மக்கள் மரண தண்டனையை அளித்தார்கள். அந்த குற்றத்தில் திராவிடர் கழகத்தை சார்ந்த தோழர்கள் முதல் விசாரணையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களுக்காக நீதிமன்றத்தில் வாதாடி அவர்களை விடுதலை செய்ய வைத்த பெருமை ஆர் பி எஸ் ஸ்டாலினுக்கு உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூணாம் ஆண்டு ஈழப் போராட்டம் உச்ச கட்டத்தை அடைந்திருந்த நேரத்தில் தமிழகம் வந்த இ பி ஆர் எஃப் போராளிகளுக்கு மிக பெரும் உதவிகளை செய்தவர் ஆர் பி எஸ் ஸ்டாலின். தான் நடத்தி வந்த வணிக நிறுவ நிறுவனத்தையே போராளிகளுக்காக அவர் ஒப்படைத்தார். இறுதி வரை அவருடைய உள்ளத்தில் தனித்தமிழ்நாடு என்ற லட்சியம் கனன்று கொண்டே இருந்தது. விளம்பர வெளிச்சங்கள் இல்லாமல், மேடை ஏறாமல், அரசியல் இயக்கங்களில் பின்னால் அவர் சேர்ந்த போதும் கூட பெரியாரியல் என்ற அடையாளத்தோடே வாழ்ந்து காட்டிய பெருமை ஆர் பி எஸ் ஸ்டாலினுக்கு உண்டு. உறுதிமிக்க ஒரு தொண்டரை இழந்துவிட்டோம். வீர.